Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டு எல்லாமே வரும். படம், அதோட படம், ப்ரைஸ் எல்லாமே, வீடியோ நம்பர் எல்லாம் வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி காமிக்கிற பொருள் எதுவும் வேணும்னா அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக என்கொயர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கு வெட்டி தான். நல்ல கண்டிஷனில் உள்ள அந்த காலத்து பாக்கு வெட்டி. சைஸ் வந்து அஞ்சரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. எயிட் ஹண்ட்ரட் எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறாங்க. இதெல்லாம் இப்போ வந்து செய்யறதே கிடையாது இந்த மாதிரி பீஸ்லாம். அந்த காலத்தில் வந்த பீ பொருட்கள் தான். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிண்டி தான். ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. ரெண்டரை இன்ச்சு சைஸு. இதுவும் வந்து எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறோம், எண்ணூறுபா. அடுத்தா பார்க்குறது ஒரு யானை விளக்குன்னு சொல்லக்கூடியது. கீழே வந்து யானை இருக்க மாதிரி, அதில் மேலே வந்து ஒரு அகல் விளக்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டிசைனில் உள்ளது. ஏதாவது சாமி சிலைகள் நம்ம வச்சுருந்தோம்னா அதுக்கு பக்கத்தில் விளக்கேற்றி வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு சைஸு. ஹைட்டு வந்து மூன்றரை இன்ச்சு, அகலம் வந்து ரெண்டு இன்ச்சு இருக்கக்கூடியது. அந்த யானை உருவம் இருக்குது இல்லைங்களா, அந்த உருவம் இருக்கிறதுனாலே இதில் வந்து உங்களுக்கு வாங்குற இடத்துல கொஞ்சம் ரேட்டு கூட தான். ஆயிரத்தி முந்நூறுரூபான்னு விலை கொடுக்குறாங்க, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தட்டு தான். இந்த தட்டு வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப கொஞ்சம் பழைய தட்டு, அந்த காலத்தில் உள்ள தட்டு. இதில் வந்து ஒரு அன்னப்பச்சி மாதிரி ஒரு என்கிரேவிங் டிசைன் இருக்கும் சென்டரில். சுற்றிலும் அதே மாதிரி நல்லா அந்த வரம்பு ஃபுல்லாக வித்தியாசமாக டிசைன் இருக்கிறது. முழுக்கவே என்கிரேவிங் டிசைன் நிறைய இருக்கும். அந்த வ சுற்றிலுமே ரவுண்ட்ற ரெண்டு மூணு இதில் வந்து அந்த இது இருக்கும் என்கிரேவிங் டிசைனு. இந்த மாதிரி பிளேட் ஃபுல்லாக இந்த அளவு கண்டிஷன்லேயே வராது, ரொம்ப கண்ணங்கரேன்னு இருக்கும். ரொம்ப பழைய பிளேட்டு, பட் இது நல்ல கண்டிஷனில் இருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு பத்து இன்ச்சு சைஸ் உடையது. ஆயிரத்தி நானூறுபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அந்த சென்டரில் இருக்க என்கிரேவிங் டிசைனுக்கும் சுற்றியில் இருக்க என்கிரேவிங் டிசைனுக்கும் தான் அது வந்து காஸ்ட்டு. ஏன்னா அது ஆன்டிக் பீஸ் அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு கரண்டி தான். இந்த தடவை செட்டாக ஒரு ஆறு கரண்டி ஒரே இதில் ஒரே மாதிரி அந்த அந்த ஹேண்டிலில் வந்து ஒரே மாதிரி டிசைன் இருக்கும். எப்பயாவது தான் அந்த மாதிரி கிடைக்கும். ஒன்று ரெண்டு கரண்டி கிடைக்கிறதே பெரிய விஷயம். இது வந்து நல்லா செட்டாக இருக்குது. பெரிய சைஸ் வந்து ஒன்றே கால் அடி இருக்கக்கூடியது. அதுலேருந்து ஒவ்வொரு கரண்டியுமே ஒவ்வொரு இன்ச்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஹைட்டு வந்து ஒவ்வொரு இன்ச்சு குறையக்கூடிய சைஸில் அப்படியே வரிசையாக இருக்கக்கூடியது. மொத்தம் ஆறு கரண்டி ஒரே மாதிரி டிசைனில் ஒரே இது பேட்டர்னில் நமக்கு எப்பயாவது கிடைக்கிறதுல நம்ம அப்படியே மொத்த செட்டாகவே போட்டிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்குறவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஒன்றுக்குள்ளே ஒன்று இப்படி வச்சோம்னா பார்த்தோம்னா ஓ ஹைட்டு வந்து ஒரு ஒரு இன்ச்சு வித்தியாசப்படும். அதே மாதிரி கரண்டியோட அந்த அகலமும் கொஞ்சம் சின்னதுலேருந்து பெருசு வரையா அந்த மாதிரி மாறுபடும். இது ஆறு கரண்டியும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ஆறும் ரெண்டாயிரத்தி எழுநூறுபா, டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன்.
ஒரு கரண்டி வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும். தனியாக கொடுக்கல, செட்டாக தான் கொடுக்குறேன். அடுத்த சின்ன கரண்டி வந்து சைஸ் வந்து எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நான் உங்களுக்கு பெரிய கரண்டி ஒன்றே கால் அடி சொன்னேன், அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இது வந்து எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இந்த மாதிரி மறுபடியும் நம்ம செட்டாக வா வாங்கணும்னு நினச்சா வாங்க முடியாது. க கடைகள்லேயே ஒவ்வொரு கரண்டி ரெண்டு ரெண்டு கரண்டி அந்த மாதிரி தான் கிடைக்கும். இது ஓரளவுக்கு நல்லா அமைப்பாக கிடச்சிருக்கு. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ஃபில்டர் தான். இது நல்ல ஒரு இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடியது. ஒரு நாலு பேருக்கு நம்ம காஃபி கலக்கிறதுக்கு கரெக்டாக வச்சுக்கலாம். நல்லா அழுத்தமாக இருக்குது. இப்போ வர ஃபில்டர்லாம் நம்ம அமுக்கணும்னாலே ஒரு பித்தளையே அழுத்தம் இருக்காது. அதுக்கு மேலே பார்த்தோம்னா அந்த வரும்பெல்லாம் ரொம்ப சீக்கிரம் விரிஞ்சிரும். இதெல்லாம் பார்த்தோம்னா இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு அழுத்தமாக இருக்கக்கூடியது. ஆறரை இன்ச்சு சைஸு, இரநூறு எம்எல் நாலு பேருக்கு காஃபி கலக்கலாம். ஆயிரத்தி நானூறுபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து ஆறரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது ஹைட்டு. அடுத்தா பார்க்கறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் வாஸ் தான். எச்சிப்பனிக்குன்னு சொல்லுவாங்க, பட் இப்போ அது ஃப்ளவர் வாஸ் மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நாலரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு, நல்ல கண்டிஷனில் புழங்காத பீஸு. இந்த வாட்டம் இந்த டிசைன் இப்போல்லாம் இந்த டிசைனில் செய்ய ஆள் கிடையாது. நாலரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, நைன் ஹண்ட்ரட். வைக்கும் போதே அது ஒரு வித்தியாசமான வாட்டமாக இருக்குது இல்லையா, அதான். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு கிண்ணம், சின்ன சின்ன குண்டா மாதிரி இருக்கக்கூடியதான். ஒரு சட்னி எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பூஜை அறையிலையும் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு இது ரெண்டுமே நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது. உள்ள ஈயம் பூசி இருக்கிறது. சைஸ் வந்து உங்களுக்கு மூன்றரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டுமே அதே மாதிரியான சைஸ் தான், ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி இருக்கும். ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்க. ஒரு கி ஒரு கிண்ணம் வந்து செவன் ஹண்ட்ரட்னா இந்த கிண்ணம்லாம் வா அவ்வளோ அழுத்தமாக இருக்கும். இன்றைக்கி வந்து இது இந்த இந்த இதுக்கு நம்ம செய்ய முடியாது. செஞ்சு ஈயம் பூசி இவ்வளோ அழுத்தத்தில் இப்போ சின்ன பீஸ்லாம் கிடைக்கிறதில்ல. பெரிய பெரிய பீஸ் அண்டா அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பித்தளை நார்மலாக இருக்க பாத்திர கடைகளில் கிடைக்கிது ஒழிய சின்ன பொருட்கள் கிடைக்கிறதில்ல. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். இது வந்து சைஸ் மூணு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு இருக்கக்கூடியது. நம்ம ஏதாவது பொருள் கொட்டி வச்சுக்கிறதுக்கோ இல்லை பூஜை அறையில் சூடாக அந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். மூணு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸு, எண்ணூறுபா, எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு எண்ணெய் தூக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இருக்கக்கூடியதான். நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறதுக்கு நெய் ஊற்றி வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். நல்லா காப்பர் வீட்டு உள்ளேயும் நல்ல ஈயம் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. அழுத்தமாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வெயிட்டே நல்ல வெயிட் இருக்கும். உங்களுக்கு கெப்பாசிட்டி பார்த்தா ஒரு ஒரு ரெண்டே கால் லிட்டர் பிடிக்கும். சைஸ் வந்து ஏழே கால் இன்ச்சு சைஸ், ஹைட் வந்து ஏழே கால் இன்ச்சு, ஏழு இன்ச்சு ஏழே கால் இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. கடைக்கு கடைக்கு போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி தூக்கு நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறாங்க, கடைக்கு கடைக்கு போட்டுட்ருக்கேன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்க, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது ஒரு இட்லி பாத்திரம் தான். இதுவும் நல்ல ஒரு இதுதான், ஒம்போதரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இட்லி பாத்திரம் மூடியும் எல்லாமே வந்து உங்களுக்கு க ஈயம் மட்டும் பழைய ஈயம், மற்றபடி பித்தளை நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். நாலு இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கிறது கூடியது. இப்போ இட்லி தட்டில் ஒரு சைடு மட்டும் ஈயம் இருக்குது, பின் சைடு ஈயம் இருக்காது. மோஸ்ட்லி எல்லாமே அப்படி தான், அந்த இட்லி ஊற்றுற இடத்துல மட்டும்தான் ஈயம் இருக்கும். அதே மாதிரி குண்டான் பார்த்தோம்னா நம்ம தனியாகவே இது ஒரு குழம்பு சட்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து நல்ல கண்டிஷனில் எந்த இடத்துலையும் ஒரு சின்ன ப இதெல்லாம் இல்லாமல் நல்லா திருத்தமாக இருக்கக்கூடியது தான். சைஸ் வந்து ஒம்போதரை இன்ச்சு. குண்டான் சைஸ் வந்து உங்களுக்கு நாலு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கும். நல்ல பெரிய சைஸ் தான் இது. நாலு இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. வெயிட்டே உங்களுக்கு நல்ல வெயிட் வந்துருங்க இதெல்லாமே. இந்த இந்த மாதிரி உருப்படி பீஸ்லாம் அந்தளவுக்கு நமக்கு வந்து, ஏன்னா இது டபுளாக டபுள் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். குண்டானை தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், மூடியை தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கக்கூடியது. சைஸ் வந்து இது ரேட் வந்து மூவாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. Three thousand four hundred. குண்டானே நம்ம தனியாக ஒரு குழம்பு குழம்பு குண்டா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது போக நம்ம ஒரு ஆள் இருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி நாலு இட்லி ஊற்றுறதுக்கு, இல்லை ரெண்டு ஆள் இருக்கோம் அப்படின்னா வீட்லேயே ரெண்டு பேர் தானே இந்த இது ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இட்லி பாத்திரம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பெரிய முழுக்கு தூக்கு தான். நல்ல கனமான முழுக்கு தூக்கு. நல்லா கம் கம்பி வந்து நல்லா பார்த்தோம்னா அந்த தூக்கோட கம்பியே பார்த்தோம்னா விரல் திக்னஸ்க்கு இருக்கும். அதே மாதிரி உள்ள ஈயம்லாம் நல்லா இருக்குது. அதே மாதிரி கொள்ளளவும் இது கூட நல்ல பெரிய வாளி. அதே மாதிரி சைட்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு ஆளிலை டிசைன் அந்த காலத்து, இப்போ உள்ள கிடையாது, அந்த காலத்தில் உள்ள ஒரு முழுக்கு தூக்குன்னு சொல்கிறது. இது வந்து நல்ல கெப்பாசிட்டியும் அதே மாதிரி கூட ஒம்பது லிட்டர் எட்டு எட்டு ஒம்பது லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. சைஸ் வந்து உங்களுக்கு ஹைட் வந்து பத்தரை இன்ச்சு, பத்தரை இன்ச்சுக்கு பத்தரை இன்ச்சு வர மாதிரி சைஸு. நம்ம ஒரு கட்டி சாதம் கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எதுவும் கொட்டி வச்சுக்கிறதுக்கு, மாவு பொருட்கள் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வெயிட்டும் கூட உள்ளது. வெயிட்டே பார்த்தோம்னா ரெண்டு ஒரு ரெண்டே முக்கால் கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய வெயிட் இது. இது வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. Three thousand nine hundred. அடுத்ததாக பார்க்குறது ஒரு லக்ஷ்மி சிலை தான். இது வந்து ரொம்ப பழைய சிலை அப்படின்றதெல்லாம் கிடையாது, இப்போ சமீபத்தில் உள்ளது தான். நல்ல கண்டிஷனில் இருக்கவும் சில பொருட்கள் விருப்பப்பட்டு கேட்குறதுனால வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நல்ல திருத்தமாக இருந்துச்சு, முக திருத்தமாகவும் அமர்ந்த நிலையில் லக்ஷ்மி தாயார் வந்து அமர்ந்த நிலையில் சமணம் வச்சு அமர்ந்த நிலையில் இருக்கிற மாதிரியான ஒரு சிலை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆறு விளக்கு, இதில் வந்து ஆறு அகல் இருக்க மாதிரியா இருக்கக்கூடியது. நம்ம கீழே ஸ்டாண்டும் வரும், இப்படியே வச்சுக்கலாம். ஒரு பீடை மாதிரி வச்சு அந்த பீடத்துக்கு மேலே வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இல்லைன்னா ஒரு பித்தளையிலேயே நமக்கு ஒரு பிளேட் மா ஒரு பூஜை தட்டு மாதிரி வாங்கி அது மேலே வச்சோம்னாலும் அவ்வளோ ஒரு அம்சமாக பார்க்க ஒரு பீடை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வச்சுட்டு இதில் வ வச்சுக்கலாம். கீழேயே நல்லா திருத்தமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி அந்த சை அந்த பின்னாடி இருக்கிற அந்த ஸ்டாண்டில் ஒரு ஹோலும் இருக்குது. அதை நம்ம செவுத்துலேயும் மாட்டி விட்டுக்கலாம். இந்த இடத்துல நம்ம கை கால் வச்சிருக்க இடத்துல ஒரு ஹோல் இருக்குது, அதில் வந்து நம்ம செவுத்துலேயும் மாட்டி விட்டுக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு கண்டிஷன், நல்ல கண்டிஷனில் நல்ல அம்சமாக இருக்கக்கூடிய சிலை தான் இது. வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறதும் அதே ஒரு மகாலட்சுமி சிலை தான். இதுவும் வந்து உங்களுக்கு நல்ல இது வந்து உங்களுக்கு க இந்த சிலையும் அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சிலை தான். நல்ல பெரிய சிலை, ரெண்டு சைட்லையும் கை கையிலையுமே தாமரைப்பூ வச்சுட்டு இருக்க மாதிரி ரொம்ப அம்சமாக இருக்கக்கூடிய சிலை. இது நல்லா பீடத்தில் அமர்ந்திருக்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிலை.
முகமும் அவ்வளோ நல்லா தெளிவாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து பார்த்தோம்னா ஏழே கால் இன்ச்சு இருக்கக்கூடியது. ஹைட்டு வந்து இந்த பீடம் கீழே இருக்கிற அந்த பீடம் எல்லாமே நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது. பின்னாடி இருக்கிற அந்த திருவாச்சி எல்லாமே நல்லா இருக்குது. உங்களுக்கு பார்த்து பார்த்தா நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் எடுத்துகிட்டு வர்றது. இது வந்து உங்களுக்கு இந்த சிலை வந்து உங்களுக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூபா, சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு சிலை. இன்றைக்கெலாம் அந்த வேலைப்பாடுகள் கூட உள்ளது. இந்த மாதிரியான சிலைகள்லாம் வந்து செய்கிறதுக்கே வந்து ரொம்ப மெனக்கெட்டு தான் செய்யணுங்கிற மாதிரி. அதனால் வாங்குகிற இடத்துலையே இதுகள் இந்த சிலை ஐட்டம் ஃபுல்லாகவே கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வாங்குவோம். திருத்தமாக இருக்கிறது தான் பார்த்து வாங்குவோம். சைஸ் பார்த்தோம்னா ஏழே கால் இன்ச்சு ஹைட்டு, ஏழே கால் இன்ச்சு, அகலம் பார்த்தோம்னா உங்களுக்கு நாலரை இன்ச்சுக்கிட்ட வரும். ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூபா, சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு இது விலைக்கு கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது ஒரு மடக்கு பல்லாங்குழி தான். இது அந்த ம பழைய பீஸில் உள்ளது எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் தான் வரும். சில பேர் ரேட்டு குறைச்சி கேட்குறதுனால இந்த கடைக்கவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரு ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்க. மடக்கு பல்லாங்குழியில் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. கொஞ்சம் இது கண்டிஷன் இஷ்யூஸ் வந்து பழைய அந்த பழைய பீஸாக இருக்கிறதுனால நம்ம அதை சரி சில பேர் விருப்பப்படுறாங்கங்கிறதுனால வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு சைஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு இருக்கக்கூடியது ஹைட்டு. ஆயிரத்தி இரநூறுபா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இன்றைக்கி சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. அதே மாதிரி அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கில் இருக்க மர இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெட்டி தான். நம்ம ஒரு நம்ம ஏதாவது பொருள்லாம் வச்சு பீரோவில் வைக்கிறதுக்கு வச்சுக்கிற மாதிரி அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தேக்கு மரத்தில் இந்த ஏதாவது கொஞ்சமாக பொருள் ஏதோ ஒரு பணமோ நகையோ வச்சு அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் இது அஞ்சாறு பெட்டி மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ நம்ம மல்டிப்புளாக மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு எட்டு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறாங்க, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன் இந்த பெட்டி. நல்ல கண்டிஷனில் நல்லா திக்காக இருக்குது. அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ரெண்டு ட்ரே தான். இது இந்த மாதிரி ட்ரே ரொம்ப விருப்பப்பட்டு கேட்கறதுனால திரும்ப திரும்ப கிடைக்கும் போது வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கேன். நம்ம ரெண்டு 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 பொருளாக போடுறதுக்கு என்னென்னா, ஒரு பொருள் போட்டோம்னா நமக்கு கொரியரு இதெல்லாமே ரேட்டு நமக்கு கட்டாது. அதனால தான் ரெண்டு ரெண்டு பொருட்களாக சில நேரம் போ சேர்த்து போடுறோம். இது வந்து ஒரு சின்ன கொஞ்சமாக ஏதாவது நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு ஒரு டெக்கரேட்டிவாக வைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்குறது அந்த மாதிரி இதுகளுக்கு வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸ் பிளேட் மாதிரி. இது ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து ஆறு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு ஒன்று, அஞ்சரை இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு ஒன்று. அடுத்ததாக பார்க்குறது ஒரு ஒரு மங்குலேயே ஒரு சின்ன பவுல் மாதிரி இருக்கக்கூடியதான். நம்ம கொஞ்சமாக ஏதாவது எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் உர ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தயிர்லாம் உர ஊற்றினோம்னா மங்கில் உர ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும், புளிக்காமல் நல்லாயிருக்கும். வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுதான். ஆனால் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணணும். கீழே விட்டோம்னா நமக்கு அது மங்கு சிப்பாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த ரெண்டு மங்கு பவுலும் ஆயிரத்தி நூறுரூபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் ஹண்ட்ரட்னு. மூன்றரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் உள்ளது. அடுத்தா பார்க்குறது ம ஊறுகாய் ஜாடி தான். இதெல்லாம் இங்கிலாந்து ஜாடி, மேட் இன் இங்கிலாண்டுன்னு இதுலேயே போட்டிருக்கோம். அந்த காலத்தில் அங்கேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அது பழைய ஜாடி, இப்போ உள்ள ஜாடி கிடையாது. இது வந்து நாலரை இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியதான். தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. தனியாக ஜாடி வந்து தனியாக கொடுக்க முடியாது. வேறு ஏதாவது பொருட்கள், பித்தளை பொருட்கள் ஏதாவது வாங்கும்போது அதுக்குள்ளே வச்சு தான் நம்ம ப அனுப்ப முடியும்.
நம்ம சேர்த்து சரி வாங்குறவங்களுக்கு ச யூஸாக இருக்கட்டுமேனு சேர்த்து போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பலகை தான். நல்ல பெரிய சைஸ் பலகை, ஒன்றே கால் அடிக்கு நாலு இன்ச்சு இருக்கக்கூடிய ஒரு பலகை. இந்த பலகை கட்ட அந்த இது மட்டுமே ஒரு இன்ச்சு கனம் இருக்கக்கூடியது. எவ்வளோ கனம் பாருங்கள், நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு பீஸு. இது வந்து உங்களுக்கு மல்டிபிள் மல்டிபர்பஸாக எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம எதுக்கு வேணாலும் காய்கறி கட் பண்ணுறதுக்கு கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் ஒரு சாமி சிலைகள்லாம் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம், விளக்கு வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அவங்க உங்களோட சொந்த விருப்பத்தில் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நல்ல பெரிய சைஸாக மல்டிபர்பஸாக அவங்க உங்களோட சொந்த தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிறது தான். ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு அந்த பீஸ் விலைக்கு கொடுக்குறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். ஒவ்வொரு தடவையும் வித்தியாசமான பொருட்களாக பார்த்து பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.